இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ கடாய் சூடானதும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானது இதில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோங்க. இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அது ஒரு நம்ம பிளேட்டுக்கு எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கிடுவோங்க. வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் சுடு தண்ணி நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து விட்டு நம்ம கலந்து விட்டுக்குருவோங்க. நல்லா கைவிடாமல் கிளறிக்குங்க, கட்டி விழுந்துடும். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. தண்ணியும் ஊற்றினா தண்ணியும் வச்சு இப்போ நான் சீனி பதில் ஜாங்கிரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்குருவோம். நான் ஏற்கனவே கல்கண்டு கேசரி போட்டிருக்கேன், சாதாரண கேசரியும் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள், லிங்க்கு தாரேன். இப்போ இதை நல்லா கரைய விட்டுக்கலாம். நல்லா மெல்ட்டாகி நல்லா எல்லாம் செட் ஆயிடுச்சுங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கிறோங்க. அந்த நெய் சேர்த்த அளவுக்கு 2 ஸ்பூன் நல்லா வாசனை இல்லாத எண்ணெயாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே நல்லா கலந்து விட்டுக்குருவோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நல்லா விரும்பி சாப்பிட இன்னும் ஒரு அரை கப் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து இப்போ நம்ம பெரியவங்க வீட்டில் இருந்தாலுமே இந்த மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு என்றைக்கோ ஒரு நாள் செஞ்சு விடுவாங்க. இல்லை 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். நம்ம வறுத்த திராட்சை முந்திரி பருப்பையும் சேர்த்து இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்குருவோம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கலந்து விட்டுக்குருவோம். அருமையான கேசரி நல்லா கலந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எப்பயும் நம்ம ஒரே மாதிரி சீனியில் இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்தால் பெரியவங்க முதற்கொண்டு குட்டீஸ் முதற்கொண்டு நமக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.